இருக்கிற வர ஓட்டு கூட உழாது. மோடி தான் அங்கே இருக்கக்கூடிய ஒரே தலைவர், வேறு யாரும் அவங்க குரூமும் பண்ணல.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
மற்றவர்கள் எவ்வளவு திறமையற்றவர்கள்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். மற்ற அமைச்சர்களை பற்றி நம்ம பேசவே வேணாம். ஒரு கொஹரண்ட்டாகவே இருக்காது அவங்களுடைய கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜி. இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே இல்லை, ஸ்ட்ராட்டஜியே கிடையாது.
ம்.
வெறும் இந்து முஸ்லீம், இந்து முஸ்லீம், இந்து முஸ்லீம், இந்து முஸ்லீம். அதை தாண்டி இன்னொன்று என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா 5 பேர் பிரதமர் ஆவார்கள், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருகிறது என்ற இது அவங்க மத்தியில் இருக்கு. அதாவது ஊழலற்ற அப்படின்னு சொல்லி சொன்ன யாரெல்லாம் அவங்கள சப்போர்ட் பண்ணாங்களோ, அந்த காரணத்துக்காக சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்கெல்லாம் தேவ் அண்டர்ஸ்டுட் இவங்களுடைய அஜெண்டா என்ன.
ம். ம்.
இவங்களுடைய அஜெண்டா வந்து அதானியை வந்து உலகத்தில் வந்து மிகப்பெரிய பணக்காரராக்க வேண்டியது, எல்லா ஏர்போர்ட்ஸையும் தாரை வார்க்க வேண்டும் அப்படின்றது.
ம்ஹ்ம்.
எலக்டோரல் பாண்டை வந்து எப்படி வந்து அமலாக்கத்துறையை பயன்படுத்தி பணத்தை பிடுங்கினார்கள் அப்படின்றது தெளிவாக இருந்துச்சு. அது வந்து the biggest extortion scam, extortion racket. அவர் எதுக்காக போட்டிட்டாருன்னு தெரியல நமக்கு.
ஆ.
ஏதாவது அரசியல் கட்சி அவருக்கு பின்னால் இருக்கான்னு தெரியல நமக்கு.
ஓகே.
பட் அது it's a brilliant move by him. இப்போ வந்து அவர் யாருன்னே தெரியாது நமக்குலாம்.
ஓகே.
இப்போ நீங்களும் நானும் அவரை பற்றி பேசுகிறோம், ஷியாம்லால் ரங்கிலான்றவரை பற்றி பேசுகிறோம்.
ஆ. பேச யா.
ஆனால் அவருடைய வேட்பு மனுவை ஏற்றுக்கொள்ளாமல் அதை தள்ளுபடி செய்வதற்கான எப்படிப்பட்ட முயற்சிகள் நடந்தது, எவ்வளோ பெரிய போராட்டங்களுக்கு பின்னர் போய் அவர் வந்து நிற்கிறார். இவ்வளோ பெரிய ஏழை தாயின் மகன், இவ்வளோ பெரிய அப்படியே the most popular leader in India, எதுக்கு ஒரு காமெடியனை பார்த்து பயப்படணும்?
வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜகவுல வந்து யாரா இருந்தாலும் ஒரு 75 வயது வரைக்கும் தான் அவரால இருக்க முடியும். அப்ப பிரதமருக்கு இன்னும் 2 ஆண்டுகள்ல வந்து 75 ஆண்டு வந்து நிறைவாகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அப்போ அடுத்த பிரதமர் வேட்பாளர் யார் அப்படின்ற கேள்வியும் முன் வச்சிருந்தாரு. சோ இந்த ஸ்டேட்மெண்ட் பெரிய அலைகளுக்கு.
Absolutely you are right. See, என்னன்னா மோடி அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி எல்லாரையும் வீட்டுக்கு இப்படி தான் அமிச்சாங்க.
ம்.
முரளி மனோகர் ஜோஷி, அத்வானி, இன்னும் ஜாம்பவான்கள்லாம் இருந்தாங்க பாஜகவில். அவங்க எல்லாரையும் இப்படி தான் அமிச்சாங்க. அப்புறம் குஜராத்துடைய முதல்வர் ஆனந்திபாய் பட்டேல், ஆனந்திபென் பட்டேல், அவங்களும் 75 வயதான உடனே எனக்கு 75 வயசாகிடுச்சு நான் ராஜினாமா பண்ணுறேன்னாங்க.
ம். ம். ம்.
அதை வரவேற்றார்.
ம்ஹ்ம்.
திரு அமித்ஷா அவர்கள் வந்து இப்படித்தான் சிறப்பாக செயல்பட்டு மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக திகழ வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார் அமித்ஷா.
ஆனா இப்போ அத மறுக்கிறாரு.
அதான் அதே தான் அதே தான்.
ஆ.
ஸோ என்ன இவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது அப்படின்னா, இருக்கட்டும் அவரு தான் பாப்புலர் லீடர், வேறு யார் சொன்னாலும் இருக்கிற வர ஓட்டு கூட உழாது.
ஆ.
மோடி தான் அங்கே இருக்கக்கூடிய ஒரே தலைவர், வேறு யாரும் அவங்க குரூமும் பண்ணல.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
மற்றவர்கள் எவ்வளவு திறமையற்றவர்கள்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். மற்ற அமைச்சர்களை பற்றி நம்ம பேசவே வேணாம். பாதி பேரோட பேரும் யாருக்கும் தெரியாது, அவ்வளோ பாப்புலரானவங்களும் கிடையாது அவங்க. அதை போல் எதையும் சாதிக்கவும் கிடையாது. அப்படி வளரவும் விட மாட்டாங்க. பாஜகவில் வளர விடவில்லை. நரேந்திர மோடி, அமித்ஷா அவர்கள் வந்து எந்த அமைச்சருடைய தனித்துவமும் தனித்தன்மையும் வெளிப்பட விடவில்லை அவர்கள்.
ம்.
ஸோ அந்த அடிப்படையில் வந்து அவர் முக்கியமான கேள்வியை வைக்கிறார். அப்போ யாருக்காக இது, எதற்காக சொல்கிறார் அப்படின்னா, யோகி ஆதித்யநாத்தை இவங்க 2 பேரும் சேர்ந்து சப்ரஸ் பண்ணுறாங்க அப்படின்றாரு. ஸோ யோகி ஆதித்யநாத்துடைய ஆதரவாளர்கள் எதுக்கு அமித்ஷா அடுத்து பிரதமர் ஆகணுன்றதுக்காக ஓட்டு போடணும்? அடுத்து நேச்சுரல் சாய்ஸ் வந்து யோகி ஆதித்யநாத். ஏன்னா 2 முறை சீஃப் மினிஸ்டராக இருக்கார், பாஜகவுடைய தலைமையிடத்துக்கு போகக்கூடிய இதில் இருக்கார்.
இருந்திருக்காரு.
அவரை வந்து ஒடுக்குவதற்கான முயற்சியா இது அப்படின்னு சொல்லி கேள்வியை எழுப்பியிருக்கிறார். ஏன்னா இதே மாதிரி தான் 2 பேரை பண்ணாங்க. யாருன்னா நம்ம சிவராஜ் சிங் சௌஹான் 3 முறை முதல்வராக இருந்தார். 4வது முறை அவரை கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. ஏன்னா 4 முறை முதல்வர்னா அடுத்து பிரதமர் தான் அவர். அதே போல் ராமன் சிங் அவரையும் காலி பண்ணாங்க. ஸோ இவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, யாரும் வாழ்ந்து வந்துடக்கூடாது, வேற யாரை அவர்களை தாண்டி யாரும் வாழ்ந்து வந்துவிடக்கூடாது என்ற அடிப்படையில் செயல்பட்டு வருகிறார்கள். அதை வந்து கிளியராக எக்ஸ்போஸ் பண்ணார் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். அப்போது மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு ரூலு, உங்களுக்கு மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, எனக்கு வந்தால் மொத்தம் ரத்தமாது அப்படின்ற அந்த கேள்விதான் எழுகிறது. அதற்கு வந்து உத்தரப்பிரதேசத்தில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு.
அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு குறிப்பா.
கண்டிப்பாக
இப்போ நீங்களும் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, மோடியை தவிர்த்து பெருசா பிரபலமான பெயர்கள் வந்து பாஜகவுல இல்ல. அப்ப அந்த மோடி அலை இந்த தேர்தல்ல எந்த அளவுக்கு முக்கியத்துவமா பார்க்கப்படுது? ஏன்னா 2014 வந்து மோடி அலைன்னு ஒண்ணு இருந்தது. 2019ல ஒரு பேச்சு இருந்தது, அலைன்னு சொல்ல முடியாத ஒரு பேச்சு இருந்தது. இப்போ அந்த அலை இருக்கா? ஏன்னா காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் சொல்லியிருக்கிறாரு, பாஜகவுக்கு ஆதரவாக எந்த ஒரு அலையும் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
அதுதான் சொல்கிறேன், இது வந்து ஒரு அலைகளற்ற தேர்தல். பாஜகவிற்கு ஆதரவான அலை கண்டிப்பாக இல்லை, எதிர்ப்பான அலை இருக்கிறது. அது எப்படின்னா அந்த கனன்று கொண்டு இருக்கிறது, வெளியில வரல.
ஸோ எதிரான அலை.
எதிரான அலை கண்டிப்பாக கனன்று கொண்டு இருக்கிறது.
ஓகே.
அதுதான் வந்து இவர்களை இப்படி திக்குமுக்காட வைக்கிறது, இப்படியெல்லாம் வந்து உளர வைக்கிறது. ஒரு கொஹரண்டாகவே இருக்காது அவங்களுடைய கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜி. இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே இல்லை, ஸ்ட்ராட்டஜியே கிடையாது.
ம். ம்.
வெறும் இந்து முஸ்லீம், இந்து முஸ்லீம், இந்து முஸ்லீம், இந்து முஸ்லீம். அதை தாண்டி இன்னொன்று என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா 5 பேர் பிரதமர் ஆவார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே தவிர, ஸோ இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருகிறது என்ற இது அவங்க மத்தியில் இருக்குது.
ம். ம்.
இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் யார் பிரதமர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து தேர்ந்தெடுப்பாங்க. 300 சீட்டு ஜெயிக்கும் போது அந்த 300 எம்பிக்கள் வந்து யார் பிரதமர்னு சொல்லி அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள். அதை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? இது வந்து பாராளுமன்ற தேர்தல்னும் பொழுது கட்சிகளுக்கான போர், கட்சிகள் தான் மோதுது. இங்கே வந்து பிரசிடென்சியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் கிடையாது, பிரசிடென்சியல் இது கிடையாது, இவரா இவரா கிடையாது, இந்த கட்சியா இந்த கட்சியா அப்படிதான்.
ம்ஹ்ம்.
ஸோ அந்த அடிப்படையில் வந்து ஸோ பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அதனால் வந்து அந்த அலைகளற்ற தேர்தல்னும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, பிரெட் அண்ட் பட்டர் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, வாழ்வாதார பிரச்சனைகள், அதுதான் மேலோங்கி நிற்கும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
இந்த வாழ்வாதார பிரச்சனைகளை பாஜக சரியான முறையிலே கையாண்டிருக்கிறதா?
ம்.
கையாண்டிருந்தால் அவங்க வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம். ஆனால் கையாளவில்லை. அதனால் கண்டிப்பாக தோல்வி உறுதி.
ஓகே. இந்த மோடி அலை உருவானதே எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடி வந்து ஒரு ஏழை தாயின் மகன். அதுக்கப்புறம் டீ வித்து தான் அவர் வந்து இவ்ளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்காரு. ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பத்துல இருந்து வந்தவர் அப்படி இப்படின்னு சொல்லி நெறைய ஸ்பெகுலேஷன்ஸ், நெறைய ரூமர்ஸ்லாம் இருந்தது. அது இப்பதான் ரூமர்ஸ்னே தெரிய வந்திருக்கு. ஏன்னா, வட மாநிலத்துல ஒரு பிரபல யூடியூபர் வந்து அத உடைச்சு பேசியிருக்கிறாரு. சோ இப்போ அந்த கான்டெக்ஸ்ட் மாறுமா அப்போ? மோடிய பத்தின ஒரு
சரி, இப்போது கண்டிப்பாக வந்து அந்த ஒரு அட்மிரேஷன் 2014 வந்து அந்த ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணாங்க, குஜராத் மாடல்னு.
ம். ம்.
இப்போ பேச சொல்லுங்களேன், குஜராத் மாடல்னு யாராவது ஒருத்தர் உச்சரிக்கிறாங்களா? இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசு பொருளாக இருப்பது திராவிடியன் மாடல்.
ம்.
குஜராத் மாடல்ன்ற ஒரு மாடலை எங்கன்னே தெரியல. ஏன்னா அந்த பலூனை வந்து உடச்சிட்டாங்க. பெரிய பலூன் ஊதி ஊதி பெருசாக்குனாங்க. அந்த ஒரு மாய பலூனு அது உடஞ்சி போச்சு. குஜராத் மாடல்னு யாருமே பேசுறது கிடையாது. அதே போல் அவர் வந்து சிறந்த நிர்வாகி, இப்படி செய்து விட்டார், அப்படி செய்து விடுவார், அப்படி இப்படின்னாங்க.
ம்.
அவருடைய நிர்வாக திறமை என்ன அளவில் இருக்குது, என்ன லட்சத்தில் இருக்குன்றதை நம்ம இந்த 10 வருடங்களில் வந்து பார்த்துட்டோம். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன ரொம்ப பெரிய கட்டமைச்சாங்க அப்படின்னா, அவர் வந்து ஊழல்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், ஊழலற்றவர். அவருக்கு என்ன குடும்பமாக இருக்குது, யாருக்காக சொத்து சேர்க்க போகிறார் அப்படின்லாம் சொல்லி பேசினாங்க. ஏழை தாயின் மகன் எளிமையின் சின்னம்னாங்க. அது எப்போ வந்து அவர் வந்து அந்த 10 லட்ச ரூபாய்க்கு சூட்டு போட்டாரோ, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு திரு ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியிருக்கார்.
ம். ஆமா.
அவருடைய டெய்லி ஒரு சூட்டு போடுறாரு, டெய்லி ஒரு ட்ரெஸ்ஸு போடுறாரு. இந்த ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் எங்கேருந்து வருது பணம்? அவர் மாதம் இவ்வளோ பணம் தான் சம்பாதிக்கிறாரு, எங்கேருந்து வருது பணம், யார் கொடுக்குறா பணம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார்.
ம்ஹ்ம்.
இந்த பிம்பங்கள், கட்டமைக்கப்பட்ட பிம்பங்கள் வந்து நமக்கு அப்போ வந்து கான்ட்ரவர்ட்டிங் ஃபேக்ட்ஸ் கிடையாது.
ம்ஹ்ம்.
அதை மறுத்து சொல்வதற்கு எதுவுமே இல்லை. புதுசாக ஒருத்தர் வராரு, அவரை பற்றி இதெல்லாம் சொல்கிறாங்க.
ம்.
குஜராத்தில் மட்டும் நடக்குது. குஜராத்தில் சொல்கிறதுல ஒரு பெருசாக பண்ணாங்க. இப்போது அவரை எல்லாரும் பார்த்துட்டாங்க. Is become an household name. என்ன பண்ணுவார் ஏது பண்ணுவார்னு தெரியும். அதை வந்து அவர்களால் வந்து எஸ்கேப் ஆக முடியல, அந்த பிம்பம் உடைவதை தவிர்க்க முடியல.
ம்ஹ்ம்.
அதை விட முக்கியமாக என்ன அப்படின்னா, இந்த எலக்டோரல் பாண்ட் ஸ்கேம்லேயும் பிஎம் கேர்ஸ் ஃபண்ட் ஸ்கேம்லேயும் டோட்டல் டேமேஜ்.
ம். ம்ஹ்ம்.
அதாவது ஊழலற்ற அப்படின்னு சொல்லி சொன்ன யாரெல்லாம் அவங்கள சப்போர்ட் பண்ணாங்களோ, அந்த காரணத்துக்காக சப்போர்ட் பண்ணாங்களோ, அவங்கெல்லாம் தேவ் அண்டர்ஸ்டுட் இவங்களுடைய அஜெண்டா என்ன.
ம். யா.
இவங்களுடைய அஜெண்டா வந்து அதானியை வந்து உலகத்தில் வந்து மிகப்பெரிய பணக்காரராக்க வேண்டியும், எல்லா ஏர்போர்ட்ஸையும் தாரை வார்க்க வேண்டும் அப்படின்றது.
ம்ஹ்ம்.
எலக்டோரல் பாண்டில் வந்து எப்படி வந்து அமலாக்கத்துறையை பயன்படுத்தி பணத்தை பிடுங்கினார்கள் அப்படின்றது தெளிவாக இருந்துச்சு. அது வந்து the biggest extortion scam, extortion racket.
true.
So அந்த பிம்பம்லாம் உடஞ்ச பிறகு எதை வச்சு ஓட்டு கேட்கறது? அதுதான் பிரச்சனை. அதனால தான் அவர் இந்து முஸ்லீம் இந்து முஸ்லீம்னு கேட்குறாரு. மோடிக்கு ஓட்டு போடுன்னு கூட சொல்ல மாட்டார் அவர்.
ம்ஹ்ம்.
நாங்கள் வந்து இதை செய்வோம், இந்துக்களின் பாதுகாவலன்னு கூட சொல்லி ஓட்டு கேட்க மாட்டாரு. என்ன சொல்லி ஓட்டு கேட்கிறாரு? காங்கிரஸ் வந்தா முஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க, காங்கிரஸ் வந்தா இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க, காங்கிரஸ் வந்தா இஸ்லாமியருக்கு கொடுத்துருவாங்க. ஒரு பயத்தை கிரியேட் பண்றாரு. ஆனால் மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் சொன்ன, இவர்கள் பாஜகவினர், பாஜக RSS கும்பல் இந்திய மக்களுடைய புத்திசாலித்தனத்தை குறைத்து மதிப்பிட்டு விட்டார்கள்.
ம்.
அதனால தான் இப்படிப்பட்ட லோ லெவல் கேம்பெயினை நடத்துகிறாங்க.
சோ அவருடைய முகமூடி வந்து கிழித்தெறியப்பட்டதுனால தான் இப்ப வாரணாசியில அவர எதிர்த்து ஒரு காமெடியன் போட்டியிடுறாங்களோ? ஷாம் ரங்கீலான்னு சொல்லிட்டு.
ஷாம்லால் ரங்கீலா.
யா.
என்னன்னா
இல்ல, அது பயங்கர இப்ப வைரலா போயிட்டு இருக்கு.
வயலில் போயிட்டுருக்கு. அவர் எதுக்காக போட்டிட்டாருன்னு தெரியல நமக்கு.
ஆ.
ஏதாவது அரசியல் கட்சி அவருக்கு பின்னால் இருக்கான்னு தெரியல நமக்கு.
ஓகே.
பட் அது it's a brilliant move by him. இப்போ வந்து அவர் யாருன்னே தெரியாது நமக்குலாம்.
ஓகே.
இப்போ நீங்களும் நானும் அவரை பற்றி பேசுகிறோம், ஷாம்லால் ரங்கீலான்றவரை பற்றி பேசுகிறோம்.
ஆ. பேச யா.
ஆனால் அவருடைய வேட்பு மனுவை ஏற்றுக்கொள்ளாமல் அதை தள்ளுபடி செய்வதற்கான எப்படிப்பட்ட முயற்சிகள் நடந்தது, எவ்வளோ பெரிய போராட்டங்களுக்கு பின்னர் போய் அவர் வந்து நிற்கிறார்.
ம்ஹ்ம்.
இவ்வளோ பெரிய ஏழை தாயின் மகன், இவ்வளோ பெரிய அப்படியே the most popular leader in India, எதுக்கு ஒரு காமெடியனை பார்த்து பயப்படணும்? போட்டுட்டு போட்டுமே, நிற்கட்டுமே, ஏன் பயப்படுறாரு? அது வந்து அதான் again it has punctured the balloon. இவர்கள் யார், இவர்கள் என்ன அப்படின்றது வந்து எல்லாமே தெரிஞ்சிருச்சு.
ஓகே.
நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து என்னென்னா, நீங்கள் 2019 மோடி அவர்களுடைய பாடி லாங்குவேஜையும் 2024 பிரச்சார கூட்டங்களில் அவருடைய பாடி லாங்குவேஜையும் கம்பேர் பண்ணிங்கனாலே கிளியராக தெரிஞ்சிடும்.
ம்ஹ்ம்.
அந்த மெசேஜிங்கே வாஸ் அ பாசிட்டிவ் மெசேஜ், ஒரு எக்ஸைட்மெண்ட், எக்ஸூபரன்ஸோட இருந்துச்சு. இப்போது இப்படி பண்ணிவிடுவாங்க, இப்படி பண்ணிவிடுவாங்க, இப்படி பண்ணிவிடுவாங்க, இப்படி பண்ணிவிடுவாங்க, மக்கள்கிட்ட அந்த ரியாக்ஷனை எலிசிட் பண்ண முடியல. ஆனால் நீங்கள் பிரியங்கா காந்தியாக இருக்கட்டும், ராகுல் காந்தியாக இருக்கட்டும், தேஜஸ்வி யாதவ், உத்தவ் தாக்கரே, அகிலேஷ் யாதவ், மம்தா பானர்ஜி, சிவகுமார், சித்தராமையா, இவங்களுடைய கேம்பெயின் எல்லாத்தையுமே பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு எழுச்சி மக்கள்கிட்ட இருக்குது அப்படின்றது தெளிவாக தெரிகிறது.
ம்ஹ்ம். வந்துச்சு. ம்.
ஸோ அது கண்டிப்பாக அந்த அலை யார் பக்கம் இருக்குது அப்படின்றது.
சோ அதுக்காக தான் அவங்க வியூகத்த மாத்திருக்காங்களோ? இப்ப கங்கனா ரணாவத் நிக்கிறாங்க மண்டி தொகுதியில, இமாச்சல் பிரதேசத்துல. சோ ஒரு ஸ்டார் கேண்டிடேட் இறக்குறதுனால ஒரு திருப்பம் ஏற்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இறக்குறாங்களா? அதே போல அவங்களும் ரொம்ப மோடிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க.
சரி, அவங்க பாஜக RSS
அவர் கண்ண பாருங்க, அவர் கைய பாருங்க, பயங்கரமா ஷார்ப்பா இருக்கு, அப்படி இப்படின்னுலாம் ட்வீட் போட்டுட்டு இருக்காங்களே அவங்க.
சரி, வழியில் ஒன்றுமே இல்லாதவங்களை கொடுத்து நீங்கள் ஒரு எம்பி ஆக்குறீங்க அப்படின்னா, எம்பி தொகுதியில் நிற்க வைக்கிறீங்க அப்படின்னா, அது வந்து கண்டிப்பாக அந்த அந்த ஒரு ஃபேசினேஷன், அடரேஷன் இருக்க தானே செய்யும்.
ம்ஹ்ம்.
அதை அவர்கள் வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது போல் ஒரு தேர்ட் பர்சன்ஸை கொண்டு போய் நீங்கள் வந்து கொண்டு போய் அங்கே வைக்கிறீங்க அப்படின்னா, அங்கே இருக்க கேடர்ஸ் வந்து will be demoralised.
ம்ஹ்ம்.
நான் உழைச்சிருக்கேன் இந்த தொகுதியில், இவங்க யார், எப்படி இவங்களுக்கு என்னன்னு சொல்லி இவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஓட்டு இது பண்ண முடியும் அப்படின்ற அந்த கேள்விகள் எல்லாமே வரும்.
ம். ம்.
ஸோ அது வந்து it's not a very smart move. Gautam Gambhir நின்னார், இந்த தடவை நிற்க முடியாதுன்ட்டு கொடுக்கல சீட்டு.
ம். ம்.
இது போல் நிறைய பேர் இருக்காங்க பிரபலங்கள்.
ஓகே.
போன முறை இருந்த பிரபலங்கள்லாம் டிஸ்கார்ட் பண்ணிட்டாங்க இந்த தடவை.
ஸோ ஒரு ஆடட் கொஸ்டின் தான். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியிருக்கிறாங்க. இப்போ அடுத்து என்ன நடக்கும் சார்?
இப்போ இடைக்கால ஜாமீன் 2ஆம் தேதி சரண்டர் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அந்த மெயின் வழக்கை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கொள்வார்கள். இல்லை அந்த இடைக்கால ஜாமீனை வந்து மெயின் மனு விசாரணைக்கு எடுக்கும் வரையில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு சொல்லி அதுவும் போடலாம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓகே.
அவர் எல்லா இடத்துலையும் போய் என்ன பிரச்சாரம் பண்ணுறாருன்னா, நீங்கள் வந்து இந்த ஜாடு, அதான் தொடப்பத்துக்கு ஓட்டு போடுங்க, அப்போ தான் நான் வந்து சிறைச்சாலைக்கு வெளியில் இருக்க முடியும் அப்படின்றதையும் ஒரு கேம்பெயினாக பண்ணிகிட்ருக்காரு.
ம்ஹ்ம். வெளியில இருக்கு.
அது வந்து கண்டிப்பாக மக்களிடையே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ம்ஹ்ம். ஓகே.
யாருமே வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஊழல் பண்ணிட்டாரு, அதனால் அவரை சிறையில் வச்சுருக்காங்கன்னு யாருமே நம்பலை. இது வந்து ஒரு அப்பட்டமான பழிவாங்கல் என்பதில் மக்கள் தெளிவாக இருக்காங்க.
ம்ஹ்ம். ம். ஸோ ஆட்சி மாறுனாதான் இது நடக்குமா? இல்ல எப்படி சார் அது?
ஆட்சி மாறினாதான் நடக்கும்னு இல்லை.
ஆ.
கண்டிப்பாக அந்த நீதிமன்றங்கள் மீது நமக்கு வந்து அளப்பரிய நம்பிக்கை இருக்கிறது, அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது.
ஓகே. ம்ஹ்ம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூஸ் கிளிக் எடிட்டர் புராசிகார்னு ஒருத்தர், அவரை வந்து பெயிலில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்ஹ்ம். ம்.
உச்சநீதிமன்றம் ரிலீஸ் பண்ணியிருக்கு. நீங்கள் கைது செய்ததே தவறு அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல தான் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் நடக்கும்.
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.